السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்த நோன்புகளை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ரமலானுடைய நாட்களில் நாம் செய்த துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் இபாதத்து செய்வதற்கு நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே போன்று ஆர்வத்தோடு ஆரோக்கியத்தோடு அமல்கள் செய்வதற்குண்டான நசீபை தந்தருள் புரிவானாக. ரமலானுடைய நாட்களில் நாம் தொழுகையிலும் வெளியிலும் ஓதி இருக்கின்ற கேட்ட இறைவசனங்களுக்கான நற்கூலிகளை நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ரமலானுடைய நாட்களில் நம்மிடத்திலிருந்து நிகழ்ந்துவிட்ட தவறுகளை அல்லாஹு தாலா மன்னித்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய இறுதி ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ரமலான் நம்மிடத்தில் வருவதும் அது நம்மை கடந்து செல்வதும் பொதுவாக ஒரு முஸ்லீமினுடைய உள்ளத்துல அல்லாஹு தாலாவினுடைய நிஅமத்து ஏதாச்சும் கடந்து செல்லுகின்ற பொழுது, அது அல்லது மறைகின்ற பொழுது, அல்லது அந்த மனிதரிடத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற பொழுது பொதுவாக முஃமினுடைய உள்ளத்துல ஒரு விதமான கவலை வர வேண்டும். ரமலானுடைய நாட்கள் என்பது சாதாரணமானதல்ல. தொழுகையில் கொஞ்சம் அசட்டையாக பொழுதுபோக்குத்தனமாக இருந்த நம்மை ஜமாத்துடன் ஆர்வத்தோடும் தொழக்கூடிய நபர்களாக மாற்றியது இந்த ரமலான். குரானோடு நமக்கான தொடர்பை அதிகப்படுத்தி தந்தது இந்த ரமலான். ஜமாத்தை தவறவிடாமல் தொழுவதற்கு ஆர்வப்படுத்தியது இந்த ரமலான். எவ்வளவு வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் அல்லாவிற்காக வேண்டி நோன்பு வைக்கக்கூடிய அந்த இஹ்லாஸான உள்ளத்தை தந்தது இந்த ரமலான். இந்த ரமலானுடைய நாட்கள் நம்மிடத்தில் ஏராளமான மாற்றங்களை தந்தது, கடந்து செல்லுகின்றது.
பொதுவாக ரமலானுடைய நாட்கள் என்பது வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம இடத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கணும். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மெம்பர் படியில ஏறும்போது செய்த துவாக்கள்ல ஒண்ணு, மன் அதரக்க ரமலான், ஒரு மனுஷன் ரமலான அடைகின்றான், ஃபலம் யுக்ஃபர் லஹு, அந்த மனிதனுக்கு அந்த பாவம் மன்னிக்கப்படலை அப்படின்னு சொன்னா அவனுக்கும் நாசம் உண்டாகதாக அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் துவா செஞ்சாங்க அப்படின்னா, பொதுவாக ரமலான் கடந்து செல்லுகின்ற பொழுது அந்த ரமலான் நம்மிடத்தில் சலாமத்தாக கடந்து சென்று இருக்க வேண்டும். அந்த ரமலானில் நாம் பாவத்திலிருந்து மீண்டவர்களாக, பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக மாறியிருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூன்று துவாக்கள்ல ஒரு துவா, முக்கியமான துவாவாக இந்த ரமலானுடைய நாட்கள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரமலானுடைய நாட்கள்ல அமல் செய்த நாம் இனி ரமலானுக்கு அடுத்த நாட்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும், ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, பொதுவாக இந்த ரமலானுடைய நாட்கள்ல நாம அமல் செஞ்சிருப்போம், ஆர்வத்தோடு எல்லா விஷயங்களும் அமல் செய்திருப்போம். ரமலான் நம்மிடத்தில் சொல்ல வருகின்ற செய்தி அதுதான். ரமலானுடைய நாட்களில் எப்படி நாம் ஆர்வமாக ஆரோக்கியமாக அமல் செய்தோமோ, ஆர்வத்தோடு அமல் செய்தோமோ, அதே ஆர்வம் ரமலானுக்கு அடுத்த நாட்களிலும் அப்படியே ஆர்வங்கள் என்ன செய்யணும்னா அமல்கள் மீதான ஆர்வம் அப்படியே தொடரணும். ரமலானுடைய நாட்களை நாம் அமல் செய்தோம். பொதுவாக அரபியில ஒரு இரண்டு வார்த்தைகளை சொல்லுவாங்க. என்னன்னா ரமலானியீன் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு அரபியில. ரமலானி அப்படின்னா ரமலான் மாசம் மட்டும் அமல் செஞ்சுட்டு அடுத்து அப்படியே அடுத்த வருஷம் ரமலானுக்கு அமல் செய்யறவருக்கு பேரு வந்து ரமலானியி அப்படின்னு சொல்லிட்டு அரபியில சொல்லுவாங்க. இன்னொரு வார்த்தை என்னன்னா ரப்பானியின்னு சொல்லுவாங்க. ரமலானன் மட்டும் அடிப்படையாக வச்சு அமல் செய்யறவங்களுக்கு ரமலானியினும், அல்லாவிற்காக ரமலானுடைய நாட்களிலும் ரமலான் அல்லாத நாட்களிலும் தொடர்ச்சியாக அமல் செய்யக்கூடியவங்களுக்கு ரப்பானியின், அல்லாவிற்காக வேண்டி ரப்புக்காக வேண்டி அமல் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அரபியில ஒரு வார்த்தை வரும். அப்போ அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, கூணு ரப்பானியின், அதாவது நீங்க எல்லாம் ரப்பானியின்களாக இருக்க வேண்டும். வலா தக்கூனு ரமலானியின், ரமலானியின்களாக நீங்கள் இருக்கக்கூடாது. ரமலானினா ரமலான் மாசத்துல மட்டும் அமல் செய்யறவங்களா நீங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் ஒரு அரபி பழமொழி கூட உண்டு. ரமலானுடைய நாட்கள்ல நாம செஞ்ச அமல்களை அல்லாஹ் தஆலா ஏத்துக்கிட்டான் அப்படின்றதுக்கு நாம எப்படி தெரிஞ்சு, நாம இவ்வளவு நாள் அமல் செஞ்சோம், இவ்வளவு விஷயங்களை, இரவு தொழுகையா இருக்கட்டும், தராவிய தொழுகையா இருக்கட்டும், மற்ற ஜமாத்தினுடைய தொழுகைகளா இருக்கட்டும், அதே மாதிரி குர்ஆன் திலாவத்தா இருக்கட்டும், நாம செஞ்ச எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சுட்டானா ஏத்துக்கிட்டானா அப்படின்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, முதல் விஷயம் நாம செஞ்ச அமல்கள் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து விட்டான் என்பதற்கான அடையாளம் என்னன்னா, ரமலானுக்கு பின்னாடியும் இதே போன்ற ஆர்வத்தோடு நாம் அமல் செய்யறோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நம்முடைய அமல் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து விட்டான் என்று அர்த்தம். குறைந்தபட்சம் நாம முயற்சி செய்யணும். அதுக்குன்னு விட்டுட்டு அல்லாஹ் கபூல் செய்யல அதனால நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு விட்டுறக்கூடாது. அல்லாஹு தாலா ஒரு மனிதனை, அல்லாஹு தாலா மன் அராத அல்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு சிறந்ததை நாடுகிறான் என்று சொன்னால் யுதாவி முக அலா அமலி சாலி, ஒரு அமல் அந்த மனுஷன் செய்யும் பொழுது அந்த அமல் அல்லாஹு தாலா என்ன செய்வானா, அந்த மனிதனை தொடர்ச்சியாக செய்ய வைக்கிறான். அப்படி செய்ய வைப்பது எதற்காகனா அந்த அமலை அல்லாஹு தாலா அந்த மனிதரிடத்திலிருந்து கபூல் செய்து விட்டான் என்பதற்கான அடையாளமாக அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான்.
அப்ப ரமலானுக்கு பின்னாடி உள்ள நாட்களையும் இதே ஆர்வம் ஜமாத்தினுடைய தொழுகைகள் மேல இருக்கணும், இதே ஆர்வம் குரானின் மீது இருக்கணும், இதே ஆர்வம் நாம் செய்யக்கூடிய துவாக்களின் மீது இருக்கணும், இதே ஆர்வம் குறிப்பாக இரவு தொழுகைகள் மேல இதே ஆர்வம் இருக்கணும். அதனாலதான் ரமலானுடைய தொடர்பு உடனே விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஹதீஸ்கள்ல வருது. ரமலானுக்கு பின்னாடி என்ன செய்யுங்க, நீங்க ஒரு 6 நோன்பு தொடர்ச்சியா நோன்பு வச்சுட்டு வாங்க. என்ன காரணம்? ரமலானுடைய நாட்கள் அப்படியே நாம விட்டுட்டு போயிடாம அப்படியே தொடர்ச்சியாக அந்த நோன்பினுடைய சிறப்பை நாம அடையணும் அப்படின்றதுக்காக வேண்டித்தான் அந்த 6 நோன்பெல்லாம் கடமையாக்கப்பட்டது. அப்போ அவ்வளவு விஷயங்கள் ரமலானுடைய நாட்கள் என்பது வெறும் நோன்பு, பெருநாள் இதையெல்லாம் தாண்டி ரமலான் நமக்கு கற்றுத்தந்த பாடம் என்ன? ரமலானிலிருந்து குறைந்தபட்சம் ஏதாச்சும் ஒரு அமல், அல்லாட்ட சிறந்த அமல் என்னன்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஹபுல் அமாலி இலல்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலாக்கு ரொம்ப பிடிச்ச அமல் என்னன்னு சொன்னா அதுவமுஹா வ இன் கல்ல, குறைந்த அமலாக இருந்தாலும் அது நிரந்தரமாக செய்யக்கூடிய அமலாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த அமல் அல்லாஹு தஆலாவிற்கு மிகவும் பிரியமான அமலாக மாறும். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த ஹதீசுகள்ல வரும், ஒரு மனிதன் வந்து இரவு நேரங்கள்ல அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் அப்படின்ற ஒரு தஸ்பீஹ இரவு நேரத்துல ஒரு மனிதன் வந்து ஓதிட்டு தூங்கினா அவனுக்கு வந்து எந்த இடையூறும் அளிக்காது அப்படின்னு ஹதீசுகள்ல வருது. இப்போ ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னாடி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலகட்டத்துல அவங்க ஒரு பெரிய போர் தளபதி. அப்போ அவங்களுடைய ஒரு பின்னாடி ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கும் இன்னொரு மாற்று மதத்தை சார்ந்த நபருக்கும் ஒரு விவாதம் ஒண்ணு வருது. அல்லாஹ் வந்து உங்களை எல்லா விஷயத்துல இருந்தும் காப்பாத்திடுவானா, எல்லாமே உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட விவாதம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப எதிர்த்தரப்புல வரக்கூடிய மாற்று மத நபர் என்ன செய்யறாருச்சுன்னா ஒரு விஷப்பாட்டில வச்சுட்டு, அல்லாஹ் உங்களை எல்லாத்துல இருந்தும் காப்பாத்துவான்னு சொல்றீங்களா, அல்லாஹ் உங்களை இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா இல்லையா, அதனால அல்லாஹ் உங்களை காப்பாத்துவான் அப்படின்னு நாங்க நம்பணும்னா இந்த விஷப்பாட்டில நீங்க குடிக்கணும், உங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னா நாங்க எல்லாரும் என்ன செய்றோம், நீங்க சொல்ற இறைவனை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ பாட்டில, உண்மையில் வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம், ஒரு விஷ பாட்டில ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா முன்னாடி வச்சுட்டாங்க. சஹாபில நம்மள மாதிரி ஈமான் இல்லை அவங்களுக்கு. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உடனே அந்த துவா ஓதி ரவுது பி கலிமாத்தில்லாஹி தாமதி மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அப்படின்ற துவா ஓதி என்ன செய்றாங்க, விஷத்தை குடிச்சிடுறாங்க. குடிச்ச உடனே இந்த எதிரி என்ன பயந்துனா, சரி இவங்க வந்து இவங்களை தோற்கடிக்க வேண்டும், இந்த படையை வந்து விரண்டோட வைக்கணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்துல இந்த செயலை நடத்தினா எதிரி, அதை எதிர் தரப்புல இருக்கக்கூடியவன். ஆனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சுறாங்க, இந்த துவா ஓதிட்டு குடிச்சிடுறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் எதுவுமே ஆகல, விஷம் ஒண்ணுமே செய்யல. அவ பின்னாடி கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் கழித்து மற்ற சஹாபிகள் எல்லாம் அந்த சஹாபிட்ட போய், அன்னைக்கு நீங்க என்ன தைரியத்துல அந்த விஷத்தை நீங்க குடிச்சீங்க, உண்மையான விஷம். நீங்க என்ன தைரியத்துல வந்து இந்த மாதிரி அந்த விஷத்தை வந்து நீங்க குடிச்சீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா அப்படிங்கும் பொழுது இந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, அன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இந்த ஹதீஸை சொன்னதாக எப்பொழுது என்னுடைய செவிக்கு வந்ததோ, அதாவது இந்த துவா ஓதுனா உங்களுக்கு எதுவுமே ஆகாதுன்னு எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்னுடைய காதுக்கு வந்ததோ அன்றிலிருந்து நான் தொடர்ச்சியாக இந்த துவாவை ஓதிக்கொண்டே வருகிறேன். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த துவாவை ஓதி இந்த விஷயத்தை குடித்ததுனால் அந்த விஷயம் எனக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா சொன்ன விஷயங்களை வரலாறுகளை நாம பார்க்க முடியும். ஒரு சின்ன துவா அல்லது ஒரு சின்ன தஸ்பீஹ் அல்லது சின்ன ஒரு அமல், ஏதோ ஒரு அமலை நம்முடைய இந்த ரமலானுடைய நாட்களை பயிற்சியாக எடுத்துக்கொண்ட நாம் அந்த அமலை அப்படியே ரமலானுக்கு பின்னால் வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அது இல்லாமல் ரமலானுடைய நாட்கள்ல அமல் செய்வது சிறப்பு தான். ஆனா எல்லா நேரங்களிலும் ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் கை கொடுக்கும் அப்படின்னு நாம அந்த அமல்கள் மேல நம்பிக்கை வச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ குர்ஆன்ல ஒரு இரண்டு வரலாறு உண்டு, அடிக்கடி சொல்ற விஷயம் தான். இரண்டு வரலாறுகள், இரண்டு நபர்கள் தண்ணிக்கு கீழே தஸ்பீஹ் செய்கிறார்கள். குர்ஆன்ல சொல்லப்பட்ட வரலாறு, இரண்டு நபர்களும் தண்ணிக்கு அடியில தஸ்பீஹ் செய்யறாங்க. முதல் நபர் யாருன்னா நம்ம யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவங்க மீனுடைய வயிற்றில கடலுக்கு கீழே இருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அந்த தஸ்பீஹை ஓதுறாங்க. இன்னொருவனும் கடலுக்கு அடியில் தஸ்பீஹ் செய்கிறான், அதுதான் ஃபிரௌன். ஃபிரௌனு மூழ்கடிக்கப்படக்கூடிய அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேலர்கள் எந்த கடவுளை ஈமான் கொண்டார்களோ அந்த கடவுளை நானும் ஈமான் கொள்கிறேன் அப்படின்னு ஃபிரௌனும் கடலுக்கு அடியில் தஸ்பீஹ் செய்கிறான். இப்ப மலக்குமார்கள் பேசிக்கிட்டாங்களாம், அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தஸ்பீஹ் செய்யும் பொழுது இது ஏற்கனவே கேட்ட குரல், அடிக்கடி இந்த குரலை நாங்க கேட்டிருக்கிறோம், அதனால இவர் கடலுக்கு அடியில தஸ்பீஹ் செய்யறது எங்களுக்கு இந்த பழக்கப்பட்ட குரலா இருக்கு, அதனால ரப்பே இவரை நீ வெளியேற்றுரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். ஃபிரௌனுடைய அந்த குரலை கேட்கும் போது இதுக்கு முன்னாடி இவன் தஸ்பீகே செய்தது கிடையாது, இவன் அல்லானே கூப்பிட்டது கிடையாது, இது என்ன புது குரலா இருக்கு? இரண்டு இடங்களும் ஒரே இடம், ஒருவருடைய குரல் ஆல்ரெடி மலக்குமார்களுக்கு பரிச்சயமான பழக்கப்பட்ட குரல், இன்னொருவருடைய குரல் புதுசா இருக்கு, அவன் பூமிக்கு அடியில தண்ணிக்கு அடியில புதுசா தஸ்பீஹ் செய்யறான் அப்படின்ற அந்த விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னானா, ஆள் ஆன இப்பதான் உனக்கு அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்யணும்னு தெரிஞ்சிச்சா, வகத் அசைத்த மின் கபல், இதுக்கு முன்னாடி நீ ஃபுல்லா மாறு செஞ்சுக்கிட்டே இருந்த என்று குர்ஆன் கூறக்கூடிய இந்த வரலாறுகளினுடைய பின்னணியில் நாம் விளங்க வேண்டும். நம்மளுடைய திக்ருகளோ நம்முடைய துவாக்களோ அல்லது நாம் செய்யக்கூடிய அமல்களோ நம்முடைய கஷ்ட காலத்துல அது நமக்கு பலனளிக்க வேண்டும் அல்லது நம்மை காப்பாற்ற வேண்டும், நமக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திக்ருகளை, துவாக்களை, தஸ்பீஹுகளை, அமல்களை நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்.
இந்த தொடர்ச்சியாக செய்யறதுன்னா நன்மை. இதையெல்லாம் தாண்டி குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹு சும்மஸ்தகாமு. ஒரு சில மக்கள் இருக்குனாங்க, அவங்க எப்படிப்பட்ட மக்கள்னா காலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லான்னு சொன்னாங்க. சொன்னதோடு மட்டுமல்லாமல் சும்மஸ்தகாமு, அவர்களுக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளில் இஸ்திகாமத்தாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதியாக குர்ஆனில் ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கக்கூடிய விஷயம் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். உலகத்துல வாழும் பொழுது எவரொருவர் ஒரு அமலை இஸ்திகாமத்தாக தொடர்படியாக செய்கின்றாரோ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம், அவருக்கு எந்தவித பயமும் கிடையாது. எதை பத்தி அவர் பயப்படணும்னு தேவை கிடையாது. வலாஹும் யஹ்ஸனூன், எதை பத்தியும் அவர் கவலைப்படணும்னு தேவை கிடையாது. ஏன்னா அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை வாக்கு கொடுக்கின்றான். அப்ப இந்த விஷயத்தை நாம ஒரு நம்முடைய வாழ்க்கைக்கான பிரச்சனைகளாக இந்த விஷயத்தை நாம பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில நாம தொடர்படியாக அமல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய இந்த பயம் குறித்த விஷயமும் கவலை குறித்த விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் வராது என்று அல்லாஹ் வாக்கு கொடுக்கின்றான். நம்ம என்ன செய்யறோம்னா இந்த ரமலானுடைய நாட்கள் ஆர்வம் அமல் செய்யறோம், அவ்வளவுதான். ரமலான் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ரமலானுக்கு நாம ப்ரிப்பேர் ஆகி அடுத்து வர வருடங்கள் வரக்கூடிய பொழுதுதான் என்ன செய்யறோம், இதே ஆர்வத்தோடு நாம அமல்களில் ஈடுபடுகின்றோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம பயந்து அல்லது ஒரு சின்ன பிரச்சனைகளுக்காக நாம் என்ன செய்யறோம், ரொம்ப கவலைப்பட்டு உடஞ்சி போறதுக்கு காரணம் அதுதான். நம்முடைய வாழ்க்கையில நாம தொடர்ச்சியாக அமல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் சொல்லுங்கன்னா உங்களுக்கு கவலை கிடையாது, நீங்க பயப்பட தேவையில்லை, அல்லாஹ் வாக்கு கொடுக்கின்றான். நம்மளுடைய வேலை என்னன்னா ஒரு அமலை அதை தொடர்ச்சியாக தொடர்படியாக செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். குர்ஆன்ல பார்த்தோம்னா ஒரு மனிதர்களுடைய குணம் குறித்து ஒரு குணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லுவான். மனிதர்களுடைய குணம் எப்படின்னா, அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கும் போது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா நல்லா வாழ்றாங்க. திடீர்னு ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனை வரும்பொழுது அவன் இந்த ஆ ரப்புஹு ஜன்பன் அல்லா உட்கார்ந்த மாதிரி அல்லா அல்லான்னு துவா செய்யறான், படுத்துக்கிட்டே அல்லா அல்லான்னு துவா செய்யறான். சரி, இவ்வளவு துவா செய்யறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை அந்த சோதனையிலிருந்து நாம காப்பாத்தி விட்டோம்னு சொன்னா, அவன் முன்னாடி அவனுக்கு சோதனை வந்ததை அவன் அப்படியே மறந்துட்டு என்னையும் சேர்த்து மறந்துட்டு அல்லாஹ் தாலாவையும் மறந்துட்டு அப்படியே அவன் செய்யறான், சுற்றி திரிகின்றான். இப்படிப்பட்ட நிலைமை மிகவும் மோசமான நிலைமை. இந்த மனிதன் இப்படி படைக்கப்பட்டிருக்கின்றான், இந்த மனிதனுடைய இந்த குணம் ரொம்ப மோசமான குணம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த நிலைமை, அதாவது கஷ்டம்னு வந்தா மட்டும் அல்லாஹு தாலாவை கூப்பிடுறது, சந்தோஷம் வரும்போது அல்லாஹு தாலாவை மறந்து இருக்கின்ற இந்த நிலைமை, இந்த கேரக்டர், இந்த குணம் என்பது ஒரு சில மனிதர்கள்ட்ட இருக்காது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டு அந்த மனிதர்களை அல்லாஹ் தாலா சொல்லுவான், இல்லா அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன். எவர் ஒருவர் தன்னுடைய தொழுகையில தொடர்ச்சியாக நிரந்தரமாக தொடர்படியாக தொழுகையை பேணி தொழுது வருகின்றாரோ அவருக்கு வாழ்க்கையில திடீர்னு கஷ்டம் வரும்பொழுது அல்லாஹ் அந்த இடத்துல உதவி செய்வான்.
இந்த மனம் புரளுகின்ற அந்த விஷயங்களும் தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வராது அப்படின்னு குர்ஆனுடைய விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. குறைந்தபட்சம் ஒரே ஒரு தஸ்பீயோ அல்லது ஒரு துவாவையோ அல்லது ஏதாச்சும் ஒரு தொழுகையோ நஃபிலான வணக்கத்தையோ குர்ஆனினுடைய வசனங்களையோ நம்ம என்ன செய்யணும்னா தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையில அப்படியே அமல் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வாகனத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன குழந்தை பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க, ரசூலுல்லாஹ் முன்னாடி உட்கார்ந்து ஒட்டகத்துல பயணிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சாதாரண மனிதர் கிடையாது, குர்ஆன் விரிவுரையாளர்களின் தலைவர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, சரி நீ யார சொல்லலா, யார சொல்ல எனக்கு ஏதாச்சும் ஒரு உபதேசம் செய்யுங்க யார சொல்லலா, நான் அதை கடைபிடிச்சேன்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தைரியமா நிக்கணும், பிரச்சனையே வாழ்க்கையில வரக்கூடாது. அப்படி வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வருகின்ற பொழுது நான் தைரியமாக நின்று அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் எனக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் யார சொல்லலா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாரிஃபுல்லாஹ் ஃபிர் ரஹா, உனக்கு ஏதாச்சும் சந்தோஷமாக நிலைமையில வரும் பொழுது நீ எல்லா நிலைமையில என்ன செய்ய, நீ அல்லாஹ்வை திக்ர் செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இரு, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இரு. ஆனா அப்படி தொடர்ச்சியாக நீ செஞ்சுக்கிட்டே இருந்தன்னா யாரிஃபுக இந்த ஷதாயித், உனக்கு ஏதாச்சும் கஷ்டம் வரும்பொழுது அல்லாஹ் தாலா உன்னை நினைவு கூறுவான். அல்லாஹ் தாலாவை நீ திக்ர் செய்தால், எல்லா நினைவிலும் நீ திக்ர் செய்தால் உனக்கு கஷ்டமான சூழ்நிலை வருகின்ற பொழுது அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவான், உன்னுடைய கஷ்டங்களை போக்குவான் என்று ஒரு மிகப்பெரிய உபதேசமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அந்த ஹதீஸை கேட்டுட்டு சொல்றாங்க. இந்த ஹதீஸ், இந்த ஒரு விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில் அமல் செய்தேன், அதனுடைய பிரதிபலனை நான் அதிகமாக அடைந்து கொண்டேன் அப்படின்னு அந்த அந்த ஹதீஸ், அந்த துவாவை கேட்ட, அந்த விஷயத்தை உபதேசத்தை கேட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது. அப்ப இந்த ரமலானுடைய நாட்கள் நம்மை விட்டு கடந்து செல்லுகின்ற பொழுது ஏதாச்சும் ஒரு அமல் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நோம்புனா அல்லாஹ் தக்குவா அப்படின்னு மாதிரி, அல்லாஹ் தக்குவா உண்டு, நாம் பசித்திருந்தோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு மிகப்பெரிய ஆய்வு நோன்புக்கு பின்னாடி நடக்குது. இந்த வருடம் வெளியா வந்த ஒரு ஆய்வு என்னன்னு சொன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவர், அவர் இந்த நோன்பு இந்த வருஷம் ஆய்வு செஞ்சாரு. என்னன்னா ஏர்டன் அப்படின்றவர் ஒரு பேரு. என்ன செய்யறாருன்னா ஒரு 73 நோன்பாளிகளை எடுத்து ஆய்வு செய்கிறார். இப்ப நோன்புனா அவங்களுக்கு என்ன, நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம ஆன்மீக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நோன்பு நமக்கு தக்குவாவை கொடுக்கும், நோன்பு நமக்கு எல்லா விஷயங்களுக்கான பயிற்சியாக நோன்பு அமைந்தது. இதையெல்லாம் தாண்டி இந்த உலகளாவிய அளவில் நோன்பை பார்க்கக்கூடிய விஷயங்களை நாம பார்க்கும் பொழுது இந்த வருடம் வெளிவந்த விஷயம், ஏர்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் என்ன செய்யறாருன்னா ஒரு 73 நோன்பாளிகளை வைத்து ஆய்வு செய்கின்றார். என்ன ஆய்வுன்னு சொன்னா DASS dash அப்படின்ற ஒரு treatment, depression anxiety stress scale அப்படின்ற ஒரு ஆய்வை வைத்து 73 நோன்பாளிகளை வச்சு ஆய்வு செய்கிறார். என்னன்னு சொன்னா, நோன்புக்கு முன்னால் இவங்களுடைய உடல்நிலை எல்லாத்தையும் தாண்டி இவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, உடல் அல்லாஹ் தஆலா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய ஆய்வு வந்திருக்கு. ஆனா இவர் புதுசா செய்வோம்னு என்ன செய்யறாருன்னா, மன ரீதியான இந்த நோன்பாளிகள் எப்படி பக்குவப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த DASS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டை இந்த 73 நோன்பாளிகளை வச்சு இவர் மேற்கொள்ளுகின்ற பொழுது தெரிய வருகின்ற விஷயம், இந்த நோன்பாளிகள் எல்லோரும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய நாமத்தை என்னன்னு சொன்னா, நோன்பிற்கு முன்னால் இருக்கக்கூடிய டெப்ரெஷனா பதட்டம், ஆங்ஸைட்டினா ஒரு விதமான கோபம், ஸ்ட்ரெஸ்னா மன அழுத்தம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நோன்பிற்கு முன்னால் இவர்களுக்கு இருந்த இந்த மூன்று விஷயங்களும் இவர்கள் நோன்பை நிறைவு செய்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 70-80% இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கியவர்களாக நோன்பாளிகள் மாறுகிறார்கள் அப்படின்னு அந்த ஏர்டன் அப்படின்ற டாக்டர் அவர் செய்த ஆய்வினுடைய ஆய்வறிக்கையாக இன்னைக்கு வெளிவந்த அந்த விஷயம். அப்ப நோன்பு என்பது அவ்வளவு எல்லா ரீதியாகவும், உடல் ரீதியாகவும், உள்ளம் ரீதியாகவும், ஆரோக்கியம் ரீதியாகவும், ஆன்மீக ரீதியாகவும், எல்லா விஷயங்கள் ரீதியாகவும் நம்மை பக்குவப்படுத்துகின்றது. இந்த பக்குவம் அடுத்த ரமலானுக்கு பின்னாலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் ரமலானில் நாம் செய்யக்கூடிய அமல்களை நம்முடைய வாழ்வினுடைய இறுதி கட்டம் வரைக்கும் தொடர வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.